இந்திய அஞ்சல் துறையில பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் மற்றும் அசிஸ்டன்ட் போஸ்ட் மாஸ்டர் ஆகிய பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியிருக்கு. நாடு முழுவதும் மொத்தம் 21,413 காலி பணியிடங்கள் இருக்கு. அதுல தமிழ்நாட்டில் மட்டும் 2,292 காலி பணியிடங்கள் நிரப்பப்படவும் இருக்கு. இந்த வேலைக்கு நீங்க 10வது பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். 18 வயசுலேருந்து 40 வயசுக்கு உட்பட்டவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு எந்த ஒரு எக்ஸாமும் இன்டர்வியூவும் கிடையாது. ஆனா தமிழ் மொழி தெரிஞ்சிருக்கணும். இது இல்லாம சைக்கிள் ஓட்டவும் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்றவங்களுக்கு 10ஆம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில தான் செலக்ட் பண்ணுவாங்க. இந்த ஜாபுக்கு நீங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா indiapostgdsonline.gov. என்ற வெப்சைட்ல போயிட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் மார்ச் 3ஆம் தேதி வரைக்கும் தான். ஸோ இப்போவே மறக்காம அப்ளை பண்ணிக்கங்க. இந்த மாதிரியான வேலைவாய்ப்பு சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க இப்போவே Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.